அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வானிலை காரணமாக பள்ளிகளுக்கு அதிரடி விடுமுறை, அரபு நாடுகளில் புரட்டி போடும் கனமழை. மிக முக்கிய வீடியோ வெளியாகி உள்ளது. அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து போலி யூனிவர்சிட்டி டிகிரி சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தியவர்களை கைது செய்த காவல்துறை, 1 லட்சம் போலீஸ் சர்டிஃபிகேட்கள் பறிமுதல். அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சொந்தமாக வாகனம் வைத்திருப்பவர்கள் எச்சரிக்கை. அடுத்து விமான பயணம் தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வானிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களின் நலன் கருதி இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் சீரற்ற வானிலை, மணல் காற்று மற்றும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருக்கும்படி வானிலை ஆய்வாளர் தரர் அல் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். குவைத்தில் நேற்றும் இன்றும் பல இடங்களில் மழை பெய்வு பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் மழை பெய்திருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல் இந்த மழைக்கு பிறகு குவைத்தின் வானிலை அதிக குளிரான கிளைமேட்டாக மாறப்போகுது. அதனால நம்ம ஆளுங்க குளிர்காலத்துக்கு தேவையான ஸ்வெட்டர், இன்னர், கிளவுஸ் போன்ற ஆடைகளையே முன்னெச்சரிக்கையாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். கசில் செய்யாரா வேலை செய்யும் நம்ம ஆளுங்க உங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். அதுபோல குவைத்தின் அண்டை நாடான சவுதி அரேபியாவில் கடும் மழை பெய்து வருகிறது. வாகனங்கள் தண்ணீரில் மிதக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவின் ஜெத்தா பகுதியில் மழை வெள்ளத்தால் சாலைகள், கடைகள், வீடுகளில் மழைநீர் புகுந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த காட்சி. அதுபோல சவுதி அரேபியாவின் பாலைவனமும் ஐஸ் கட்டிகளால் நிரம்பியுள்ள காட்சியையும் பாருங்க. அரபு நாடுகளில் மழை குளிர்னு வந்தால் ஓவராக இருக்கும். அதே போல் வெயில் வந்தாலும் ஓவராக இருக்கும். அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்றவாறு நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும். அடுத்த தகவல், பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் சாலை பயன்பாட்டை ஒழுங்குபடுத்துவதற்கும் kuwait முனிசிபாலிட்டி மற்றும் குவைத்தின் பொது போக்குவரத்து துறை குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் கேட்பாரற்று கிடக்கும் வாகனங்களை எச்சரிக்கை ஸ்டிக்கர் ஒட்டி பறிமுதல் செய்து வருகிறது. அரபு பத்திரிகையில் வெளியான தகவல் படி 19 வாகனங்கள் குவைத்தின் பலதியா பறிமுதல் செய்துள்ளது. அதுபோல லீவுக்கு ஊருக்கு போகும் நம்ம ஆளுங்க உங்க வாகனத்தை பாதுகாப்பான இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு போங்க. லாங் லீவ்ல போறவங்க முடிஞ்சா உங்க காரை வித்துட்டு போங்க. ஏன்னா 4-5 மாசம் கார் சும்மாவே நிப்பாட்டி இருந்தா அது உங்களுக்கு தான் தேவையில்லாத செலவு வைக்கும். அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், போலியான டிகிரி சர்டிபிகேட் தயாரித்து விநியோகம் செய்யும் மிகப்பெரிய கும்பலை கேரளா காவல்துறை கண்டுபிடித்துள்ளது. இது தொடர்பாக வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேலான போலி யூனிவர்சிட்டி டிகிரி சர்டிபிகேட் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குவைத்தின் அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா முழுவதும் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த சோதனையில் போலி யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் அச்சிடுதல், அதற்கு பயன்படுத்தும் லோகோ மற்றும் ரப்பர் ஸ்டாம்புகளை தயாரித்து விநியோகம் செய்து உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்ட 11 சந்தேக நபர்களை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. சுமார் 22 யூனிவர்சிட்டியின் 1 லட்சம் போலி டிகிரி சர்டிபிகேட் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளது. இப்போ இதனைத் தொடர்ந்து kuwait, சவுதி அரேபியா மற்ற பிற அரபு நாடுகளுக்கு வந்திருக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் டிகிரி சர்டிபிகேட்டை ஒரிஜினலா அல்லது டூப்ளிகேட்டா என கண்டறிய அந்தந்த கல்வித்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால போலியான யூனிவர்சிட்டி டிகிரி சர்டிபிகேட் வைத்து kuwait வரும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையாக இருங்க. மாட்டினா வேலைக்கு வேலையும் போச்சு, ஏமாத்தின குற்றத்திற்காக 2 வருஷம் 3 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும். அதே போல அபராதமும் உண்டு. இது போல போலியான டிகிரி சர்டிபிகேட் வைத்து வேலைக்கு சேரவும் சிலரால் உண்மையிலே எல்லா தகுதியும் உடைய பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள்.
அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, எந்த விமானத்தில் சென்றால் அந்த பயணம் நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Sri Lankan Airlines, Kuwait Airways, Qatar Airlines, அப்புறம் எமிரேட்ஸ் இந்த மாதிரியான விமானத்தில் பயணம் செஞ்சால் அருமையான ஒரு ஃபீல் தரும். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எந்த விமானத்தில் பயணம் செய்தால் பிடிக்கும், அதுபோல் உங்களுடைய முதல் விமான பயணம் எந்த விமானத்தில் பயணித்தீர்கள் என்பதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதே போல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஒமன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 21,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 63 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 58 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 16,300 ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 54 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 18,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 64 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 62 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 64 kuwait தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்தது வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 993 ரூபாய் 54 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 962 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 38 தினார் 479 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.